வணக்கம் நண்பர்களே. ஈழத்து எழுத்தாளர் திரு வரதர் அவர்கள் எழுதியிருக்கிற கற்பு என்கிற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். மாலை 4:30 மணி. பிள்ளையார் கோயில் கணபதி ஐயர் வீட்டின் முன் வராந்தாவில் மூர்த்தி மாஸ்டரும் ஐயரும் கதைத்து கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம சுற்றி வந்து கடைசியிலே இலக்கிய உலகத்தில் புகுந்தார்கள். மாஸ்டர், நீங்கள் கலைச்செல்வி தொடர்ந்து படித்து வருகிறீர்களா என்று கேட்டார் ஐயா. ஆமாம், ஆரம்பத்துலேருந்து படிச்சுட்டு வரேன். குறிப்பாக எல்லாத்தையும் படிக்கிறேன்னு சொல்ல முடியுது. ஏன், என்ன விசேஷம்? இல்லை, கலைச்செல்வி பழைய பிரதி ஒன்றை சர்ச்சையில் எடுத்து பார்த்தேன். அதில் ஒரு சிறுகதை. யார் எழுதுனது? எழுதுனவர் தெரியல, ஆனால் கதை தான் தெரியுது அப்படின்ட்டு அந்த கதையை சொல்கிறார். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இலங்கையில் பெரிய வெள்ளம் வந்தபோது ஒரு பணக்காரன் அவனுடைய வீட்டு மாடியில் போயிட்டு பாதுகாப்புக்காக இருக்கிறான், தனியாக இருக்கிறான். அந்த நேரத்தில் ஒரு இளம் விதவை பெண் வந்து வெள்ளத்துக்காக இது பண்ணிக்கிட்டு தப்பிச்சு வந்து அவனுடைய வீட்டுக்கே வரா. இந்த நேரத்தில் இந்த பணக்காரன் அந்த பெண்ணை வந்து தவறாக பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணும்போது அவன் மாடியிலிருந்து கீழே குதித்து உயிரை துறந்துடுறான். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மாஸ்டர்னு கேட்குறாரு. என்ன நினைக்கிறது, புராண காலத்துலேருந்தே அப்படி தான் நம்ம சொல்லிட்டு வரோம் அப்படின்றார். இப்போ எனக்கு கற்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க, எங்களுடைய விவாதம் போகிறது. அப்போ இந்த ஐயர் வந்து தன்னுடைய நினைவலைகளில் போன வருஷம் நடந்த செய்தியை சொல்கிறார். போன வருஷம் பெரியந்தன முருகமூர்த்தி கோயிலில் நான் பூஜை செஞ்சிட்டு இருந்தேன்ல, உங்களுக்கு கூட தெரியுமே. அங்கே தமிழர்கள் 50 பேர் தான் இருந்தாங்க, சிங்களர்கள் அதிகம் பேர் இருந்தாங்க. ஆனால் 2 பேருமே முருகர் கோயிலுக்கு வந்து கும்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போது இந்த தமிழர் சிங்களவர் கலகம் தொடங்குற நேரத்தில் பெரிய ஆபத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு தமிழர்கள்லாம் கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் முருகன் நம்மளை காப்பாற்றுவான்னு நான் அங்கேயே இருந்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பேபி நோனா என்ற சிங்கள கிழவி வந்து, ஐயா இனிமேல் நீங்கள் இங்கே இருக்காதீங்கய்யா, இவனுங்க கூட்டம் கூட்டமாக லாரியில் வந்து இறங்கிட்டு இருக்கிறானுங்க, நீங்கள் தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னாங்க. நான் சரி முருகர் காப்பாற்றுவார்னு 2-3 நாள் அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் அந்த அம்மா வந்து மறுபடியும் வந்து, ஐயா நீ கிளம்பி போயிடுங்க, அவசியமாக போலீஸ்கிட்ட போயிட்டு யாழ்ப்பாணத்தில் போய் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா எங்களை கட்டாயப்படுத்தினாங்க. கிளம்பலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஊரில் அந்த சில்வா இருக்கிறான்ல, அவன் ஒரு பெரிய கூட்டமாக 10 பேர் 5 பேரை கூட்டுக்கிட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட வந்தான். நான் உடனே என்ன பண்ணேன், மனைவியை கண்ணில் படாமல் பரண மேலே ஏறி உட்கார வச்சுட்டேன். ஏன்னா முன்னாடியே என் மனைவியை தெருவில் பார்க்கும்போதே அவன் வேறு மாதிரி பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க உள்ளே வந்தாங்க, மனைவி எங்கன்னு கேட்டாங்க. அவன் நேற்று ஊருக்கு போயிட்டான்னு சொன்னேன். ஓங்கி கன்னத்தில் அடித்தான் சில்வா என்ன. கூட வந்து இந்த 2-3 பேர் என்னை போட்டு அடித்தாங்க. அப்போ என்னை காப்பாற்றுறதுக்காக மனைவி பரன்லேருந்து கீழே குதிச்சு வந்தா. என்னை அடிச்சுட்டு போயிட்டானுங்க. எனக்கு மயக்கம் வந்துருச்சு போல் இருக்கு. அவளை பின்னாடி இழுத்துட்டு போயிட்டு அவளை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு விட்டுட்டு போயிருப்பானுங்க போல் இருக்கு. அவள் வந்து என்னை மடியில் வச்சு அழுதுகிட்டு இருந்தா. இப்போ நான் கண்ணை திறந்து பார்த்தேன். அடடா, ஒரு கற்பு இழந்து போன ஒருத்தர் கூட நம்ம எப்படி வாழறது அப்படின்னு எனக்கு பழைய விஷயந்தான் ஞாபகம் வந்தது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து பார்த்தேன் நான்.
3 விஷப்பாம்புகள் அவளை கடித்து இன்பத்தை உறிஞ்சின. அவள் உடலும் உள்ளமும் வேதனையால் துடித்தன. எரிந்து போகிற உடலை யாரோ என்னமோ செய்தார்கள். மனம் சிறிதும் சம்பந்தப்படாத போது அவளுடைய மானம் போய்விடுமா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு அப்புறம் அவளை அங்கேருந்து கூப்பிட்டு வந்தேன். இப்போ இங்கே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறார். கதையின் நிறைவாக மாஸ்டர் நினைக்கிறாரு, ஐயர் வீட்டு சுவரிலே இருந்த மகாத்மா காந்தியின் படம், அதிலே ஐயரின் ஜாடை தெரிவது போல தோன்றியது மூர்த்தி மாஸ்டருக்கு. நன்றி, வணக்கம்.